ஏடி வனசா, வனசா, வெளியே வாட்டி சிரிக்கி மொவல வனசா.
ஐயோ, என்ன விட்டுருங்க. நான் தெரியாம தப்பு பண்ணிட்டு, என்ன விட்டுருங்க. நான் தான் ஒண்ணுமே உங்க வீட்ல இருந்து எடுக்கலையே.
நல்ல கத்தி கூப்பிடுங்க ஆச்சி. வனசா வேணுமனே வராம உள்ள கிடப்பா. ஏ வனசா, ஏ வனசா.
ஆச்சி, வெளியே வந்து கால் மணி நேரம் ஆகுது. வனசா வனசான்னு கத்துனே தான் மிச்சம். அந்த அக்கா உள்ள கிடப்பா. காலையில வருவா, நீங்க உட்காருங்க.
ஏல, இந்த வனசா ஓமகனை ஒண்ணு அனுப்பி விட்டா கூப்பிடல கிறுக்கு பயல. நல்லா வந்து எட்டி பார்த்துருக்கியா? நான் வரலன்னா நீ இந்த பிள்ளை கழுத்தை நெரிச்சு கொல்லல செஞ்சிருப்ப.
ஐயோ, நான் கொல்லதுக்கு வரல ஆச்சி, என்ன விட்டுருங்க. கொல்லு அளவுக்கு எனக்கு தைரியம் கிடையாது ஆச்சி. ஐயோ, இவியல எதுக்கு கூப்பிடுதியா? இவிய இல்ல.
சும்மா சொல்லுதாச்சி, இவியல்கிட்ட தான் பேசிட்டு கிடந்தாரு அவரு. பொய் சொல்லாத ஓய். சுக்கு மண்டையில இருக்க அந்த தொப்பியை கலத்துங்க, மோரைய ஒழுங்கா பாக்கட்டு.
ஏ வனஜா, ஏடி, மூஞ்சில சாணி அடிச்சோன்னு சொல்லிக்கிட்டு நீ இந்த மாதிரி வேலை பண்ணிருக்க. ஏ வனஜா, வெளிய வாட்டி, மத்தவள வெளிய வாட்டி, நீ உங்க காலு ரெண்டு கரகரன்னு இழுத்து தொங்க விடுதே. ஐயோ எக்கா, அவியலுக்கு குரல் போலதான் இருக்குது பாத்துக்கோ. வெளிய வந்து ரொம்ப நேரம் கத்திட்டு இருக்கிற மாதிரியே இருக்குதுக்கா. கடவுளே, இவர் என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியலையே. அட பாதவத்தி பாவி, ஏட்டி என்னைய இப்படி கொண்டு வந்து நீ விட்டுருக்கியேட்டி, நீ மனுஷியாட்டி? கூலி படையில இருந்து ஆளை கூட்டிட்டு வான்னு சொல்லும் போது நீ கூலி வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தனை கூட்டிட்டு வந்திருக்கியா? அப்பவுமே எனக்கு சந்தேகமா இருந்து இவன் வேலையை செய்வானா மாட்டானான்னு. என் பேதியில போவாள, பேதி எடுப்பாள. நான் இப்ப இவியல எப்படி சமாளிப்பேன்? என்னத்தை கொட்டி தீத்தான்னு தெரியலையே. அட, வாயில அருப்பருப்பா வருது. சின்ன பிள்ளைகள வீடியோ பார்த்துட்டு இருக்கு. நாங்க ஒண்ணு சும்மா விடுதேன். எனக்கு தெரியாது. என் மேல பழி வந்துன்னு வையி, நான் தேடி வந்து உன்னை கொல்லுவேன். ஏக்கா, நான் என்னக்கா செய்வேன்? உனக்கு உதவி செய்யலாம் தானே வந்தேன். ஏக்கா, என்னத்தை சொல்லி வச்சான்னு தெரியலையேக்கா. ஐயோ, எப்படி வந்து மாட்டிட்டோமே. ஏக்கா, இப்போதைக்கு வெளியே போவாண்டா. காலையில ஒண்ணும் தெரியாதது போல போவோம். இப்ப போனா ராத்திரியில சாமத்துல கிடந்து அடிதான்க்கா விழும். அவளை எல்லாவளும் ஒண்ணு சேர்ந்துட்டாள்வன்னா நம்ம செத்தோம். ஏடி, நான் சாணி அடியே பரவாயில்லைன்னு இருந்திருப்பேனடி. ஐயோ, நான் எப்படி தப்பி போய் இவளோட்ட கடந்துக்கிட்டு கடவுளே. ஆச்சி, வருவாளான்னு தெரியல. இந்த திண்டுல வந்து உட்கார்ந்துருங்க ஆச்சி. அப்படி கொஞ்சம் தலையை சாய்ங்க. ஏக்கா, இப்போதைக்கு போக வேண்டாம்க்கா. வேற ஒண்ணும் இல்ல. என்ன கேட்டாலும் அவன் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிடுவோம். அவ்வளவுதான்க்கா. என்னவும் பண்ணிட்டு போட்டு அவனாச்சு அவியலாச்சு. என்ன கேட்டாலும் தெரியாது தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டே இருப்போம். அட பைத்தியார இவள. ஏட்டி, என்னட்டி இப்படி பண்ண? ஐயோ, அவள அவ்வளவு பேர் ஒட்டு சேர்ந்து கேவலப்படுத்தி நாத்தி போடுவாளே.
என்ன உறக்கம் வருது.
ஏட்டி, குறுக்குன்னு கூடல வச்சுக்கிட்டு, ஏட்டி, உறங்குறது கட்டிக்கிட்டு வெளியே வந்து கிடக்குது. வந்துக்கிட்டு குண்டில ஏற்றிட்டு போயிடாம.
உள்ள வாங்கட்டி.
பாட்டி, என்ன விட்டுருங்க பாட்டி, நான் தெரியாம செஞ்சுட்டேன், என்ன விட்டுருங்க.
இவ்வளவு உறங்கிட்டு கிடக்காள்வோ நடு ரோட்ல கடந்துக்கிட்டு. ஆட பேஜில போல நம்மளும் கண்ணை சந்தது கிறுக்கு போய் தெரிச்சு ஓடிடுவானே. எது எது அவளுக்காண்டி வந்ததே மறந்துக்கிட்டு நடு ரோட்ல கடந்து உறங்கத பாரு கிறுக்கு மூதவியோ. சவத்து அட பைத்தியாரிய என்னைய கொண்டு இழுத்து விட்டு இப்படி ஒரு ரோட்ல நிப்பாட்டி விட்டுட்டாளே. நான் கண்ணை சந்தா இவன் ஓடிடுவான். எட்டு வனசா வெளியே வாரல பாரு, சீமை வச்ச சிரிக்கி நீ வெளியே வாட்டி உன் கால் ரெண்டு இழுத்து ரோட்ல கொண்டு அலைய விடுத நாதாரி. வெளியே வாட்டி வனசா. எம்மா என்னலே ஓடிடலாம் நினைச்சியா? என் கண்ணு முன்னாடி நீ தப்பிக்கவே முடியாது. உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
கிழவி உறங்க நேரம் ஓடிடலான்னு பார்த்தா இது ரெண்டு கண்ணையும் உருட்டிக்கிட்டுலாம் இருக்குது. ஐயோ,
செவனேன்னு இருந்திருப்பேனே. அந்த பியாதி இருப்ப ஒண்ணுக்காவாதனை கூட்டிட்டு வந்து இப்படி மாட்ட விட்டுட்டாளே. இவ்வளவு முன்னாடி நான் எப்படி தலைனை வந்து நிப்பேன்னு அசிங்கப்படுத்தி நார் அடிச்சிருவாள்வளே. ஐயோ, அந்த கிழட்டு கிழவி என்ன சும்மா விடுவாளா? ஏட்டி நீ ஒரு ஆளுன்னு உன் பின்னாடி திரிஞ்சுக்கிட்டு கிடக்கம் பாருட்டி. ஐயோ கடவுளே. ஏக்கா, நீ எதுக்குக்கா என்னைய பிடிச்சி ஏசிக்கிட்டே இருக்க? உனக்கு உதவி செய்யலான்னு தானே நான் அவனை கூட்டிட்டு வந்தேன். சும்மா என்னைய பிடிச்சி ஏசாத. ஒண்ணுக்காதவன் எனக்கு என்ன தெரியும்? அவன் என்ன 10 வீட்டுல திருட வச்சுக்கிட்டா நான் உன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். சும்மா பட்டுக்கிட்டு என்னைய பிடிச்சி ஏசிட்டு இருக்க. நீ பேசாம இரு, நான் சமாளிக்க. என்ன கேட்டாலும் தெரியாது தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டே இரு. ஏ வள்ளி, உருளாதட்டி. உருண்டு உருண்டு கால்ல வந்து விழுந்து ஒழுங்கா தள்ளி படிச்சு. ஏடி ஏடி பைக்காரியில கீறிட்டு கிடக்கியாட்டி. ஏடி நாய்க்கு வந்து வாயில மோண்டு விட்டுறாம எங்க சீமை சொல்லல. ஐயா, இந்த பக்கம் இவனையும் பிடிச்சி வச்சுக்கிட்டு அவளையும் எழுப்பிக்கிட்டு பேஜர் போய் எங்க தொலைக்கிட்டி வாயில அறுப்பு வந்துட்டு போயிரும். தப்பிச்சு போன்னு நினைக்க மவனா கொண்ட முடி அறுத்துருவேன்.
கொண்ட முடியா இருக்க வந்துதான் இவ்வளவு பிரச்சனை ஆகி போச்சு. ஆச்சி, உறக்கம் வருதாச்சி, உறக்கமா வருதாச்சி, என்ன விட்டுருங்க ஆச்சி.
சவத்து மூடி எனக்கும் தான் உறக்கம் வருது. உன்னை பிடிச்சி வச்சதுனால நான் முழிச்சிருக்கேன். உறக்கத்தை கடுத்த பாவி காயில விட்டு வடஞ்சா கூட சேர்த்து உன்னையும் கும்மு கும்முன்னு கும்மி கலக்கி விட்டுருவேன்.
ஏ பத்திராளி, எடி நடு ரோட்ல கிடந்து உருண்டுட்டு கிடக்குது பாரு. யாச்சி யாச்சி,
இல்ல உன் பொண்டாட்டியே வரல. இல்ல இவனை கூட்டிட்டு வந்துக்கிட்டு அவ கிடந்து உறங்கிட்டு கிடக்கா. வாயில அறுப்பு நின்னு புடிதவன. நான் இந்த வயசான காலத்துல முடிச்சு கிடந்து இவனை புடிச்சுக்கிட்டு நிக்க அவ கிடந்து உறங்கிட்டு கிடக்கா.
என்ன மன்னிச்சிருக்க, என்ன விட்டுருங்க.
யாச்சி, இவ வீட்டு முன்னாடி வந்து கத்திட்டு கிடக்குது. அவ தான் எடுக்க சொன்னான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? என்னவோ ஒண்ணு நாலு அடியை கொடுத்து அனுப்பி விடுங்க. இப்படி ரோட்ல வந்து கிடக்க வண்டி வண்டி யாரு மேலோடி மேய்ஞ்சிக்கிட்டு போயிடாம வண்டி எந்திங்க முதல்ல எல்லாரும். கேவலமா இருக்கு எனக்கு.
அவ அவளை எடுக்க சொல்லி அவ மேல சாணி அடிச்சு சண்டை வந்து நீ போ உள்ள வண்டி ஏற்ற நீ போ.
என்னத்தையும் பண்ணி தொலைங்க. இவ கடக்கத பாரு, அசிங்கம் கட்டவளை வச்சுக்கிட்டு.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா உன் திருமகம் எதுக்கு இப்படி எல்லாரும் ரோட்ல கிடக்கவே? சீனிவாசா ஏழு மலைவாசா. பாட்டி, ஏ பாட்டி, இவனை எதுக்கு பிடிச்சிட்டு இந்த பாட்டி கிடக்கவ? ஏ பாட்டி, மொட்டாச்சி, ஏச்சி பாட்டி, எதுக்கு இப்படி படுத்து கிடக்குதிய?
என்னடா ரோட்ல வந்து, அச்சச்சோ, இந்த சமத்து பையன கண்ணு கிடக்கானே, இவன் போகல இன்னும்.
என்ன பாட்டி இங்க வந்திருக்கிறிய?
ஏல, நேத்து ராத்திரி இந்த மூயி பத்திராளி வீட்டுக்கு களவாங்க வந்திருக்காம்ல. கடைசி பார்த்தா அந்த வனசா அனுப்பி விட்ட தூது தான் இந்த கல்லை. ஆனா ராத்திரியோட ராத்திரி அந்த வனசாவை கூப்பிட்டு சண்டை போட வந்து நின்னா அந்த சீமையை விட்ட சிறுக்கி மவ உள்ள கதவை பூட்டிட்டு கிடக்கா, வெளியே வர மாட்டேக்கா. அதான் விடிய விடிய இங்கே வந்து கிடக்கும்.
ஐயையே, அப்படியா? இவனா களவாங்க வந்த பையன்? இவன் இங்கெல்லாம் கிடந்து உறங்குதான். என்னத்த களவாங்க பையில அனுப்பிவிட்டா ஊருக்கிட்ட வா. ஏ வனஜா, ஏ வனஜா, என்ன மக்கா இதெல்லாம்? ஐயையே, கேவலம் கெட்டு போச்ச வாழ்க்கை. ஏ மக்கா வனசா.
வேலை கொஞ்சம் கூட கண்காணிப்புல நில்லு. நான் அந்த பிள்ளைகளை எழுப்பிட்டேன். கடந்து உறங்குற பாரு. பத்திராளியெல்லாம் ஒரு மனுஷியா அவன் வீட்டுக்கு தான் களவாங்க வந்திருக்கா. அவ கடந்து உறங்குறா. பொம்பளை பொம்பளை இவ்வளவு கூட நாத்து இருந்துட்டு கிடக்க. இவனை கொஞ்சம் கண்காணிச்சுக்கலாங்க, போய் எழுப்பிட்டு வரேன். எடி வள்ளு, பத்திராளி, எடி.
வனசா, ஏ மக்கா வனசா.
குட் மார்னிங் ஆச்சி. முருகா, ஆச்சியா, ஆச்சி, இங்கன வந்து இப்படி பார்த்துட்டு இருக்கிறியே. ஏங்க, ஒரு கப் காப்பி எடுத்துட்டு வரும். முழிச்சிட்டாரே மாப்பிள ஆச்சி. காப்பி மட்டும் போதுமா? உளுந்த வடையும் சேர்த்து வாயில கொண்டு திணிக்கவா? எங்கடி அங்க மூஞ்சி? ஏடி, இந்த பயல களவாங்க வந்த பயல புடிச்சு வச்சுட்டு ரோட்ல கிடந்து உறங்கிட்டு இருக்க பொம்பளையாடி நீ. எங்கடி? ஆமல்ல, அப்பதானே வந்து உறங்குனாங்களே. தெருவுல வந்து கிடக்கேனோ. ஐயோ, இவரு எந்திரிச்சிட்டாரா? நல்ல வேளைக்கு நான் சொன்னதை கேட்கல, அறுத்து போடுவாரு. என்ன, எங்க போனாவே? அவனை விட்டுட்டேனா? எங்க நீங்க மட்டும் நிக்கிறீங்க? எங்கடி மேல? ஏ வள்ளி, இவ்வளவு உறங்க இடம் இல்லாம எங்க வந்து கிடக்காளுவா? எங்கடா? எந்திரிச்சிட்டு எந்திரிச்சிட்டு. வள்ளி, எந்தி.
என்ன அண்ணா, இவா ஒரு அணக்கமும் இல்ல. வீட்டுக்கு வரவே இல்ல போல. ராத்திரி முழுக்க வெளியவே உறங்கிருக்கா. பொம்பளையா இவா? என்னன்னு சண்டது உழுவா. ஏ கண்ணு, முழிச்சிட்டா? என்ன அம்மா?
ஏக்கா, எல்லாரும் நம்மள தான் ஏசிட்டு இருக்கா. வா, வெளிய போய் சமாளிப்போம். இங்க ஆளுவ கூடதுக்கு முன்னாடி எப்படியாவது இந்த கூட்டத்தை கலைச்சு விட்டுருவோம்க்கா. ஐயோ, என்ன டீ பண்ணுவேடா கடவுளே. சரி வா போவோம். என்னெல்லாமோ சொல்லிட்டு போறவள பத்திராளி அக்கா என் பே பாத்து, இவர் வேற வீட்டுல இருக்காரு. கடவுளே. சரி, முதல்ல போய் பார்த்துட்டு வருவோம். இவ என்னத்துக்கு என்ன யாசுகா? ஏடி லட்சுமி, நான் என்ன டீ செஞ்சேன்? எனட்ட வந்து ஏறிட்டு நிக்க. இங்கேரு, அவ போன் போட்டா அவள்ட்ட கேளு. என்ட்ட வந்து சண்டை போடுத? வணக்கம் காட்டாமப்பா. என் மாப்பிள்ளை இருக்காருன்னு தான் உன்னை விடுதே.
பேரு டீ நீ, மவள பேரு. கோவப்படுத்தாத, அடிச்சு போடுவேன். என்னடி உங்க அம்மாக்கு? சும்மா வள்ளி போன போட்டாலாம் என்னடி? எக்கா, பத்தாளத்த வீட்ல ராத்திரி பூச்சாண்டி கள்ளன் போயிட்டானா. அதனால நெட்டவள்ளி டீச்சர் உங்களுக்கு போன் பண்ணி போய் எங்க அம்மைக்கு போன் போட்டா. சாமத்துல 1 மணி 2 மணிக்கு போன் வந்துல்ல, அந்த கோவத்துல விடிய முன்னாடியே உங்கள்ட்ட சண்டைக்கு வந்து நிக்கா. பைத்தியவாட்டி, எப்படி டி இவள வைக்கிதிய வீட்டுல? அப்போ உண்மையிலேயே வந்துட்டானோ? ஆமாத்தா, நான் அதான் எல்லாரையும் கூப்பிட போயிட்டு இருக்கேன். எத்த தெருவுல கடந்து ஒரே சண்டைங்க. நீங்க போங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாவியலா, இந்த போறேன். நீங்க போங்க, நான் எல்லாரையும் கூட்டிட்டு வரேன். பத்திரளி அக்காவே பெரிய ஆளு, அவிய வீட்டுக்குள்ளேயே கல்லனா. அம்மாடியோய், நம்ம கவனமா தான் இருக்கணும். எத்தா, போற வழியில எங்க அம்மா நிப்பா. மூஞ்ச காட்டிடாதீங்க, வேணும்னே சண்டைக்கு வருவா, ஒதுங்கி போங்க.